வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் இந்திரா காலனி சமத்துவபுரத்தை சேர்ந்தவர் சக்திகுமார், வயது இருபத்தி இரண்டு. இவர் ரஸ்தா ஊரில் வசிக்கிறார். அதே ஊரை சேர்ந்த இன்னொரு தரப்பினர் சக்திகுமார் போலீசுக்கு தகவல் தெரிவிப்பதாக கூறி அரிவாளால் தாக்கினர். காயத்துடன் சக்திகுமார் அங்கிருந்து தப்பி ஒரு வீட்டிற்குள் ஒளிந்து கொண்டார். பாப்பாக்குடி போலீசில் புகார் கூறினார். தகவல் அறிந்து பாப்பாக்குடி எஸ் ஐ முருகன் மற்றும் சிறப்பு காவல்படை போலீசார் ஸ்பாட்டிற்கு விரைந்தனர். போலீசார் அங்கிருந்த சிறுவர்களை விசாரித்துக் கொண்டிருந்த போது அந்த கும்பல் எஸ் ஐ முருகனை அரிவாளால் வெட்ட முயன்றனர். எஸ் ஐ முருகன் அங்குள்ள ஒரு வீட்டிற்குள் நுழைந்து தப்பினார். இதில் போலீஸ்காரர் ரஞ்சித்திற்கு காயம் ஏற்பட்டது. எஸ் ஐ முருகனை தாக்க அந்த கும்பல் அந்த வீட்டு கதவை அடைத்து சேதப்படுத்தியதோடு வீட்டில் இருந்தவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்தது. எஸ் ஐ முருகன் தற்காப்பிற்காக துப்பாக்கியால் சுட்டார். அந்த கும்பல் அங்கிருந்து தப்பி ஓடினர். இதில் பதினேழு வயது சிறுவனுக்கு வயிற்று பகுதியில் காயம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. சிறுவன் நெல்லை அரசு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை நடைபெற்று வருகிறது. மேலும் அந்த பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். சென்னை விமான நிலையத்தில் தமிழக பாஜ மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
நம் தமிழகத்தில் உள்ள ஒரு சோழ மன்னனை மரியாதைப்படுத்துவதற்கும் பெருமைப்படுத்துவதற்கும் வந்து, அதே மாதிரி தூத்துக்குடியில நமது நாமெல்லாம் பயணம் செய்கின்ற ஒரு தென்கோடியில் உள்ள ஒரு விமான தளத்தை விரிவுபடுத்திவிட்டு வந்ததை ஏதோ அதை மறைப்பதை போல ஒருத்தர் அறிக்கை கொடுக்கிறாரு. பிரதமருக்கு ஒரு பிரபலமான ஒரு தளத்திற்கு ஒரு இடத்திற்கு வருவது மட்டுமல்ல, அதற்கு பெருமையை உலகத்திற்கு எடுத்து செல்வதற்கு வருகிறார். கங்கை கொண்ட சோழபுரம் என்று கங்கையும் காவிரியும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழன் இணைத்திருக்கிறார் என்ற பெருமையை பேச வருகிறார். ஆனா வேற எந்த நாட்டிலும் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்காது. இங்க தமிழ்நாட்டுல என்னன்னா, ஆன்மீக தமிழன் தமிழனாக ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. இது மிக மிக மோசமான ஒரு சூழ்நிலை. அதனால் ராஜேந்திர சோழனும் தமிழன் தான். ராஜேந்திர சோழனின் ஆஹ் எல்லா சாதனைகளும் தமிழனின் சாதனை தான். ஆனா ஏதோ அவர் மரியாதைக்குரிய மோடி பேசினோன்னு அந்த நேரம் பார்த்து கீழடியை பத்தி பேசு. கீழடியை பத்தி யாரும் எதையும் மறைக்கல, அது அறிவிக்கப்பட வேண்டிய நேரத்தில் அறிவிக்கப்படும். ஆனா ஒரு பிரதமர் வந்திருக்கிறாரு அப்படின்றத கூட ஒரு பெருமையா கருதாம தமிழ்நாடு இருப்பது வேதனைக்குரியது. ஆனா இந்த இளைஞர்களுக்கு நன்றாக புரிந்திருக்கிறது. ஆனா எங்களை பொறுத்த மட்டில் ஏன் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இந்தி கூட்டணியை சார்ந்தவர்களும் பதற்றத்தோடு இருக்கிறார்கள்? அதிமுக பாஜக கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்கிறது.
வேற வேற ஆளுங்களுக்கு வேற வேற கருத்து, தலைவர்களுக்கு வேற கருத்து இருக்கலாம். அவரை நான் மதிக்கிறேன்னா, நான் சின்ன வயதுல இருந்து பார்த்து கொண்டிருக்கிற ஒரு தலைவர், அவருக்கு ஒரு கருத்து இருக்கலாம். அதனால மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களும் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்களும் எல்லா மாநிலங்களிலும் வெற்றி கண்டவர்கள், பல மாநிலங்களில் வெற்றி ஃபார்முலாக்களை ஏற்படுத்தியவர்கள். அதனால சும்மா அவங்கள ரொம்ப தவறா மதிப்பிட முடியாது நீங்க எல்லாம். அதுவும் அவங்க எல்லாம் நேர்மறையான ஒரு அரசியல் செய்பவர்கள், ஊழல் செய்யாதவர்கள், நேர்மறையான அரசியல் செய்பவர்கள். அதனால நீங்க அப்படியெல்லாம் குறைத்து மதிப்பிட முடியாது என்று நான் தாழ்மையுடன் சொல்லிக் கொள்கிறேன். பாஜக அதிமுக கூட்டணி தான் பலமான கூட்டணி, நேர் எதிர்கட்சியான கூட்டணி அந்த கூட்டணி தான். அதனால பல பேர் பல கருத்துக்களை சொல்லலாம். ஓ, அதனாலதான் விஜய் அவசர அவசரமா அதிமுக பாஜக மறைமுக கூட்டணின்னு ஒரு அறிக்கை விடுறாங்க. நான் கேட்கிறேன், நேரடியா அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்திருக்குதுங்க. மறைமுக கூட்டணி நீங்க வேணாலும் யார் வேணாலும் எப்படி வேணாலும் மறைமுக கூட்டணி வைத்துக் கொள்ளுங்கள். இன்று பலம் பொருந்திய கூட்டணியாக பாஜக அதிமுக கூட்டணி இருக்கிறது என்பதை தமிழக மக்கள் ஒப்புக்கொள்வார்கள். நீங்க மக்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில இன்னைக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டே ஆக வேண்டும். அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா வேறு மாநிலத்தை சார்ந்தவர்கள் பல்கலைக்கழகம் எல்லாத்துலயும் தமிழகத்துல இப்படிதான் நடக்குதுன்னு சொன்னா எப்படி நம்ம ஒத்துக்கொள்ள முடியும்? அப்படிதான். அதனால நீங்க வந்து லென்ஸ் போட்டு பூத கண்ணாடி வைத்து மற்ற மாநிலங்களை எல்லாம் பார்க்கறதை விட தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனையை பார்க்க வேண்டும் என்று ஆளும் கட்சிக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ராமேஸ்வரத்தை சேர்ந்த மீனவர்கள் மன்னார் வளைகுடா பகுதியான தனுஷ்கோடி தலைமன்னார் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் தங்கச்சி மடத்தை சேர்ந்த ஜஸ்டின் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகையும் மீனவர் ஜஸ்டின் வயது ஐம்பத்தி ஆறு, மொஃபின் வயது இருபது, ராமேஸ்வரத்தை சேர்ந்த சைமன் வயது ஐம்பத்தி மூன்று, பாம்பனை சேர்ந்த டெனிசன் வயது முப்பத்தி ஆறு, சேகர் வயது முப்பது ஆகிய ஐந்து பேரை கைது செய்தனர். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி விசைப்படகுடன் மன்னார் கடற்படை முகாமிற்கு அழைத்து சென்றனர். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி அடிக்கடி மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் பிடித்து செல்லும் போக்கு ராமேஸ்வரம் மீனவர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சை மாநகர பேருந்தில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் அதிகமாக படிக்கட்டில் நின்று ஆபத்தான முறையில் பயணம் செய்கின்றனர். இன்று ஆற்றுப்பாலம் பகுதியில் டிராபிக் இன்ஸ்பெக்டர் ரவிச்சந்திரன் தலைமையில் சோதனை நடைபெற்றது. பஸ் படிக்கட்டில் தொங்கியபடி பயணம் செய்த மாணவர்களை போலீசார் கீழே இறக்கினர். பஸ் டிரைவர் மற்றும் ஓட்டுநர்களுக்கு கதராடை அணிவித்து போலீசார் நூதன விழிப்புணர்வு செய்தனர். மாணவர்களுக்கு ஒழுக்கத்தை படி, விதிகளை படி என்ற கருத்தில் அறிவுரை வழங்கப்பட்டது. போலீசார் சார்பில் அனைவருக்கும் சாக்லேட் கொடுக்கப்பட்டது. இன்று சாக்லேட் கொடுப்போம், நாளை படியில் தொங்கினால் ஃபைன் போடுவோம் என எச்சரித்து போலீசார் அனுப்பி வைத்தனர். போலீசாரின் பணியை அந்த வழியாக சென்ற உயர்கல்வி அமைச்சர் செழியன் பார்த்து பெரிதும் பாராட்டினார்.
பஸ் படியில் தொங்குவதை விட படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேறுவது அவசியம் சொல்லிட்டு தாய் தந்தை அனுதினமும் வணங்குவோம்.
படிக்கட்டு பயணத்தை அடியோடு மறப்போம். வழியில் இருக்காது, படிப்புதான் முக்கியம்னு உணரணும். பஸ் படிகளை இருப்பதை விட ஒழுக்கங்களை படி, விதிகளை படி, நல்ல பண்புகளை படி, நல்ல சிந்தனைகளை படி. இது ஆயிரம் முறை சொல்லியாச்சு. நீ நல்லா படிச்சீங்கன்னா வாழ்க்கையில முன்னேறுவ. எத்தனை பேர் ஐஏஎஸ், எத்தனை பேர் ஐபிஎஸ் தேவையில்லை, எத்தனை டாக்டர், எத்தனை இன்ஜினியர் அப்படிங்கிறது.
நேற்று பல்லடம் ஈச்சிப்பட்டியில் பயன்பாடற்ற பாறைக்குழியில் திருப்பூர் மாநகராட்சியின் குப்பைகளை கொட்ட குப்பை வாகனங்கள் வந்தன. குப்பையை கொட்ட எதிர்ப்பு தெரிவித்து குப்பை கொட்ட வந்த வாகனங்களை அப்பகுதி மக்கள் சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாநகராட்சி துப்புரவு ஆய்வாளர் பரமசிவம் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஏற்கனவே கொட்டப்பட்ட குப்பைகளை நான்கு நாட்களுக்குள் அகற்றுவதாக உறுதியளித்தார். இதனையடுத்து கொண்டு வந்த குப்பைகளை வேலம்பாளையம் பகுதியில் கொட்டுவதற்கு எடுத்து சென்றனர். அங்கும் குப்பை கொட்ட எதிர்ப்பு கிளம்பியதால் குப்பை லாரிகள் திரும்பி சென்றன. இன்று காலை மீண்டும் ஈச்சிப்பட்டி பாறைக்குழியில் குப்பைகளை கொட்ட லாரிகள் அணிவகுத்து வந்தன. எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் அப்பகுதியில் குவிந்தனர். போலீசார் சிலரை கைது செய்து அழைத்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. நூற்றுக்கணக்கான விவசாயிகள், பொதுமக்கள் அப்பகுதியில் கூடியதால் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் பெண் ஒருவரின் கால் முறிந்தது. ஒருவர் மயக்கமடைந்தார். ஆவேசமடைந்த மற்றொரு பெண் சாணி பவுடரை குடித்து தற்கொலைக்கு முயன்றதை போலீசார் தடுத்து காப்பாற்றினர். பொதுமக்களின் எதிர்ப்பையும் மீறி இங்கு குப்பை கொட்ட கலெக்டர் அனுமதி அளித்தது ஏன் என கேள்வி எழுப்பினர். இங்கு குப்பை கொட்ட அனுமதிக்க மாட்டோம் என பொதுமக்கள் தெரிவித்தனர். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம் உள்ளிட்ட விவசாய சங்க நிர்வாகிகள் போலீசாருக்கு கண்டனம் தெரிவித்தனர். பொதுமக்கள் மற்றும் போலீசாருக்கும் இடையே பதற்றமான சூழல் இருப்பதால் எச்சிப்பட்டியில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் கர்நாடக அணைகளில் இருந்து தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. கர்நாடகா தமிழக எல்லையான பிலிகுண்டுலு பகுதி காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் கன அடியாக உயர்ந்துள்ளது. இதனால் ஒகேனக்கல் அருவியில் குளிக்க மற்றும் பரிசல் இயக்க நான்காவது நாளாக தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் நீர்வரத்து அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
திருப்பதி செர்லோப்பள்ளி ரோட்டில் அரவிந்த் கண் மருத்துவமனை, அறிவியல் பூங்கா, உயிரியல் பூங்கா, வேத பல்கலைக்கழகம் வனப்பகுதியில் சிறுத்தைகள் நடமாட்டம் உள்ளது. கடந்த இரண்டு வாரங்களாக ரோட்டோரம் இரவில் சுற்றி வரும் சிறுத்தைகள் இரவில் ரோட்டில் செல்லும் வாகன ஓட்டிகள் மீது பாய்ந்து அச்சுறுத்தி வருகின்றன. சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணிக்க பதினான்கு இடங்களில் வனத்துறையினர் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தியுள்ளனர். சிறுத்தைகள் நடமாட்டத்தை கண்காணித்த வனத்துறையினர் அவற்றை பிடிக்க மூன்று இடங்களில் கூண்டு வைத்துள்ளனர்.